ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாங்க? இங்கே பார்த்தீங்களா, இன்றைக்கி தம்பிக்கு பர்த்டேங்க. அதனால் காலையில் என்ன நடந்துச்சுன்னு காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் என்ன ரொட்டீன் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இங்கே பாருங்களேன், தம்பி எந்திரிச்சிட்டாங்க. எந்திரிச்சிட்டு இங்கே பாருங்கள் எப்படி டயர்டாக இருக்காருன்னு சொல்லிட்டு ஹாப்பி பர்த்டே சொல்லிட்டு கிளம்பியாச்சுங்க. இதாங்க தம்பி பர்த்டேக்கு எடுத்திருக்க புது ட்ரெஸ்ஸுங்க. புது நியூ மாடல்னு சொன்னாங்க. அதனால் உள்ளார என்னன்னா ஜல்லடை மாதிரி இருக்குங்க, உள்ளார பனியன் கிளாத்து மாதிரிங்க. ஆனால் நல்லா இருந்துச்சு ட்ரெஸ்ஸு, அவனுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, அதனால் இந்த ட்ரெஸ்ஸே வாங்கியாச்சுங்க. அப்படியே போஸ் கொடுத்தாச்சு கண்ணாடியோட. பார்த்தீங்களா எப்படி போஸ் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு ஹார்ட் ஷேப் மாதிரி வச்சுட்டு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி கை அந்த மாதிரி வச்சுட்டு கண்ணாடி மாட்டிட்டு எப்படி அழகாக போஸ் கொடுத்துட்டாங்க பார்த்தீங்களா. அப்படியே ஸ்கூல் கிளம்பிட்டாங்கங்க சாட்டர்டே. அங்கே பாருங்கள், நடந்து வந்துட்டுருக்கோம் நாங்கள். வழியில் எல்லோரும் பார்த்து ஹாப்பி பர்த்டே சொல்லிகிட்டு இருந்தாங்க. சரி, நம்மளும் அப்படியே கேட்டுட்டு அப்படியே வந்துட்டுருக்கோங்க. ஒரு வழியாக தம்பி வேன் ஏற்றி விட்டாச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து மார்க்கெட்டில் போய் ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்தோங்க. நம்ம பிரியாணி போடலாம், வெஜ் பிரியாணி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒர்க் ஷாப்பில் வேலை செய்கிற அண்ணா எல்லோரும் வரேன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால சரி எல்லாத்துக்கும் பிரியாணி போடலான்னு சொல்லிட்டு தாங்க நம்ம ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். அம்மாச்சிங்க, எங்கள் வீட்டில் வந்து அம்மாச்சி வந்து சூப்பராக சமைப்பாங்க. எங்கள் அம்மாச்சி மாதிரி சமைக்கிறதுக்கு எங்கள் ஃபேமிலியில் யாருமே கிடையாது. அதுக்கப்புறம் எங்கள் அத்தை செய்வாங்க, எங்கள் மாமியார் வந்து நல்லா செய்வாங்க. அப்புறம் சின்ன மாமியாரும் நல்லா சமைப்பாங்கங்க. அதுக்கப்புறம் நாங்கள்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு ச தாங்க சமைப்போம். ஓரளவுக்குன்னா ஏதோ சுமாராக சமைப்போம், அவ்வளோதாங்க. ஆனால் எங்கள் அம்மாச்சிலாம் சூப்பராக சமைப்பாங்கங்க. கல்யாண ஆர்டரு இந்த மாதிரி எல்லாமே நாங்கள் கேட்டாங்கன்னா அதெல்லாம் நாங்கள் பண்ணி கொடுப்போங்க. இந்த மாதிரி எல்லோரும் சேர்ந்து கூட நாங்கள் சமைச்சு தருவோங்க. அப்போ இருந்தே சமைப்பாங்க. அம்மாச்சிக்கெலாம் கைப்ப வேறு லெவலுங்க. சரி வாங்க நம்ம போய் பிரியாணி, வெஜ் பிரியாணி எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம் எல்லாமே ஆளினால் எல்லாமே எடுத்து வச்சுக்கிட்டாச்சுங்க. நம்ம வந்து கல்லடுப்பில் தாங்க சமைக்க போகிறோம். அதனால சரி சிலிண்டர்லாம் கிடையாதுங்க, கல்லடுப்புலேயே நம்ம தம் போட்டு பிரியாணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க நாங்கள் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். விறகு அடுப்பில் தாங்க இது பண்ணுறோம். அம்மாச்சி பார்த்தீங்களா எப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே எங்கள் அம்மாச்சி சமைக்கிறாங்க. கொஞ்சம் அந்த சூடேறணுங்க. சூடேற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோங்க. விறகடுப்புனால கொஞ்சம் லேட்டாக தாங்க எரியும். அப்படியே இது பண்ணிவிட்டு எல்லாம் எடுத்து வச்சாச்சுங்க. சரி நம்ம எல்லாத்தையும் எடுத்து வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க எல்லாம் எடுத்து வச்சிட்ருக்கோம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம ஆயில் தாங்க ஆட் பண்ண போகிறோம். ஆயில் வந்து நம்ம நிறையா ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணதுக்கப்புறம் ஆயில் நல்லா சூடேறட்டுங்க. கொஞ்சம் நல்லாவே சூடேறணுங்க. சூடேறினதுக்கப்புறம் நான் சூடேறுற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோங்க. சூடேறினதுக்கப்புறம் அந்த பட்டை கிராம்பு அந்த மாதிரிலாம் இருக்குல்லங்க, அதை வந்து நம்ம எடுத்து போட்டுக்கலாங்க. அரைச்சும் போடலாம். ஆனால் வந்துட்டு நான் நிறைய பேர்த்துக்கு சமைக்கிறனால நம்ம அரைச்செல்லாம் போட தேவையில்லைங்க. அதனால் அப்படியே முழுசாகவே நம்ம போட்டுக்கலாங்க. அம்மாச்சி கிண்டி விட்றாங்க. நல்லா வந்து அந்த வாசனை வந்து வரணுங்க, அந்த பிரியாணி வாசனை நல்லா வரணுங்க. அதுக்கப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே போட்டுடலாங்க. அதுவும் நல்லா இதாகட்டுங்க. நல்லா நல்லா சுண்டணுங்க. நல்லா இதானதுக்கப்புறம் அந்த புதினா கொத்தமல்லி எல்லாமே எடுத்து போட்டுக்கலாங்க. கருவேப்பிலையும் அம்மா அம்மாச்சி எல்லாமே போட்டாங்கங்க. நல்லா வதங்கணுங்க. அந்த எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வதக்குறோமோ அந்த அளவுக்கு நல்லா இருக்குங்க. இந்த கேப்பில் பார்த்துக்கிங்களா, இவங்க தாங்க தம்பியோட ஃப்ரெண்டு கிஃப்ட்டு கொடுக்குறாங்கங்க. அதுக்கப்புறம் நம்ம தக்காளி எல்லாமே போட்டாச்சுங்க. நல்லா நல்லா சுண்டணுங்க. இந்த மாதிரி சுண்டதுக்கப்புறம் சரி மசாலாலாம் கொஞ்சம் ஆட் பண்ணுங்க. அந்த திண்டுக்கல் ராக்போர்ட் பிரியாணி மசாலா தாங்க ஆட் பண்ணுவோம். நிறைய இப்போ போட்டிருக்கிறது அந்த மசாலா தாங்க. அதுக்கப்புறம் காளான் போட்டாச்சுங்க. காளான் வந்து ஒரு ஆறு ஏழு பாக்கெட்டுங்க. அதை அப்படியே இது பண்ணியாச்சுங்க. முப்பது பேர் நாற்பது பேர்த்துக்கு தகுந்த மாதிரி அதையும் நல்லா வணக்கணுங்க. இந்த மாதிரி நல்லா வணக்கினதுக்கப்புறம் அடுப்பை வந்து கொஞ்சம் நல்லா கொஞ்சம் ஸ்லோவாக கூட வச்சுக்கலாங்க. ரொம்ப வந்து அதிகமாக எரிஞ்சுதுன்னா இதாயிருங்க. அதனால் அதையும் நம்ம நல்லா பார்த்துக்கணுங்க. கேஸாக இருந்தால் கூட தெரிஞ்சுக்காது. அம்மாச்சி கறி மசாலாங்க, அப்படியே சிக்கன் மசாலா கொஞ்சங்க, எல்லாமே ஐம்பது ஐம்பது கிராம் அந்த மாதிரிங்க. அதுக்கப்புறம் நல்லா இதானதுக்கப்புறம் தண்ணி தாங்க, அஞ்சு பிடியோ பத்து பிடிக்கு அந்த அதுக்கு தகுந்த மாதிரி அந்த தண்ணி ஊற்றுறாங்கங்க. ஒரு பிடிக்கு ரெண்டு உலக்கு மாதிரி ஊற்றுனாங்கங்க. பாருங்களேன், அப்படியே சும்மா தாளிக்கிறப்பயே வாசம் அப்படியே ஆளை தூக்கிருச்சுங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதை வந்து வெஜ் பிரியாணின்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க, நான்வெஜ்ஜு தான் நம்புவாங்க. உண்மையாலுமே சூப்பர், வேறு லெவலுங்க. இங்கே பாருங்களேன், எல்லாமே ஃபைனல் டச்சாக இந்த மசாலாவை போட்டுட்டு வரமிளகாத்தூளை போட்டுட்டு அதுக்கப்புறம் கொதி வந்ததுக்கப்புறம் தான் இங்கே பாருங்களேன் எப்படி கொதி வருதுன்னு சொல்லிட்டு தலை புலான்ட்டு கொதி வர்றப்பயே வாசம் அவ்வளோ ஒரு நல்லா இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் அம்மாச்சி அரிசியை ஆட் பண்ணுறாங்கங்க. தண்ணியை அரிசியை வந்து நல்லா வடிச்சுக்கணுங்க. துளி கூட தண்ணி இல்லாமல் அந்த மாதிரி வடிச்சுக்கணுங்க. இல்லைன்னா அப்புறம் இங்கிட்டு வந்து இந்த சைடு வந்து தண்ணி அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுங்க. அதனால நல்லா வடிகட்டிக்கணுங்க அரிசியை. ஒரு கிண்டி கிண்டிட்டு அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டேஜில் மூடி வச்சுட்டு நல்லா தம் போட்டுக்கணுங்க. தம் போட்டதுக்கு
அப்புறம் தம் போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா கிளறி விடணுங்க. இங்கே பாருங்களேன், இந்த மாதிரி இருக்கிற ஸ்டேஜில் நம்ம அடுப்பை கூட கொஞ்சம் நல்லா ஸ்லோ பண்ணிக்கலாங்க. ஆச்சி பாருங்கள் நல்லா கிண்டி விட்டுட்ருக்காங்க. அவ்வளோதாங்க, சாப்பாடு ரெடிங்க. சாப்பாடு வெந்துருச்சுங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி லாஸ்ட்டாக நெய் வந்து ஆட் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாங்க. அதுக்கப்புறம் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அத்தை வந்து லாஸ்ட்டாக வந்து தாங்க தயிர் வெங்காயம் அரிஞ்சாங்க. அவங்க வேலைக்கு போயிட்டு ஈவினிங் தாங்க வந்தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.